வணக்கம், நாங்கள் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கிராஃப்டர்ஸ். நாங்கள் ஈரோடுலேருந்து வரோம். மெ மெயினாக நாங்கள் வந்து கோகனட் ஷெல்லில் வந்து கஸ்டமைஸ்டான பீசஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க. இதெல்லாம் பார்த்தா ஹோம் டெக்கர்ஸ். உங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுத்தா நம்ம வந்து இந்த மாதிரி கஸ்டமைஸ்டாக பண்ணி தருவோம். Three to four five members எல்லாம் இருக்கிற மாதிரி ஃபேமிலி பிக்சர்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே வந்து ஹேண்ட் கார்விங் தான். இப்போ இதில் பார்த்தா வந்து இந்த ஒயிட் ஒயிட் ஷேட் வரது வந்து டெண்டர் கோகனட்டோட ஷெல்லு தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி வால் கிளாக்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நேம் போர்ட்ஸ், இது எல்லாமே வந்து தேங்காய் வுட்ல தான் வந்து வேர்டிங்ஸ் எழுதியிருக்கிறோம். பேஸ்மெண்ட் வந்து வுட் பீஸ் கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் ஜுவல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், நெக் பீசஸ், அப்புறம் இயரிங்ஸ் பண்ணுறோம். இப்போ கிச்சனில் யூஸ் பண்ணுற மாதிரி கிச்சன் யூட்டென்சில்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். Serving bowls, tea cups, bowls, குட்டி பவுல்ஸ் இந்த மாதிரி பண்ணுறோம். அது போக வந்து இந்த மாதிரி கீ செயின்ஸாக பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா டிசைன்ஸுமே வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி தீமில் வந்து நம்ம பண்ணி தருவோம். இங்கே பார்த்தா தமிழ் லெட்டர்ஸ் எல்லாம் வந்து கீ செயின் பெண்டண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் மாதிரி நம்ம அந்த மாதிரி தீம் பேஸ்டாகவும் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து தேங்காய் ஓட்டில் பண்ணுறது தான். இப்போ மதர்ஸ் டே இன்னைக்கு, எல்லாத்துக்குமே ஹாப்பி மதர்ஸ் டே. நம்ம இப்போ மதர்ஸ் டே தீம் வச்சு பண்ணியிருக்கிறோம் இந்த மாதிரி.
ஆர்டர் கொடுத்தா எத்தனை நாளில் பண்ணி?
ஆர்டர் கொடுத்தா நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு two one to two days ஆகிடுங்க பண்ணுறதுக்கு. ஃபேஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் டூ டேஸ் ஆகிடும். ஸோ கொரியரோட டைமிங் வந்து ஒரு டென் டேஸ் முன்னாடி வந்து ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் கொரியர் பண்ணிவிடுவோம். அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான கிஃப்ட் ஐட்டம்ஸ் பிடிக்கும் அப்படின்னா வந்து யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஒன்று வச்சிருக்கிறோம், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கிராஃப்டர்ஸ் அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் த்ரூ வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்பர் வந்து double seven zero eight two six three six seven five. Okay, thank you.